ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே அவளோட எதிர்பார்த்துக்கிட்டு இந்த மாதிரி bigg boss சீசன் 8ஓட இன்னைக்கான promo 2 வந்து வந்துருச்சு. இந்த ப்ரமோவில் பார்த்தீங்கன்னா ஜாக்லின் வந்து பணப்பொட்டியை எடுக்கிறத தான் வந்து ப்ரமோவை வந்து வெளியிட்டிருக்காங்க. ப்ரமோ ஸ்டார்ட்லேயே வந்து ஜாக்லின் பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டு இருப்பாங்க. bigg boss கேட்டிருப்பாரு ஏன் அழுறீங்க அப்படிங்கிறதுக்கு வந்து ஜாக்லின் சொல்லியிருப்பாங்க, நான் அந்த வீட்டை விட்டு போயிடணும் அப்படின்னு பயமாக இருக்குது bigg boss அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நிறைய சோஷியல் மீடியாவில் இப்போ பார்த்தீங்கன்னா ஜாக்லின் வந்து நைட் வந்து எவிக்ட் ஆகி போகிறாங்கன்னு பேசப்படுது. ஆனால் உண்மையாக பொய்யான்னு தெரியல, எபிசோட் பார்த்தா தான் தெரியும். இதில் வந்து ஜாக்லின் வந்து பணப்பொட்டியை போயிட்டு எடுத்துக்கிட்டு அந்த டைமிங் உள்ளுக்கு வந்தாங்களா இல்லையாங்கிறது தான் வந்து ட்விஸ்ட்டு. அவங்களால எந்த அளவுக்கு வந்து ரொம்பவுமே வந்து முயற்சி செஞ்சு ஓடி வந்திருப்பாங்க. bigg boss சொல்லுவார், இந்த டைமிங் வந்து நீங்கள் எத்தனை செகண்ட் உள்ளுக்கு வந்திருக்கீங்க அப்படிங்கிறத வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து தெரிவிப்போம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சம்டைம்ஸ் வந்து இன்றைக்கி வந்து ஜாக்லின் எவிக்ட் ஆகி போகிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதை பற்றின உங்களோட கருத்தை வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.